Tenth public exam English question paper key one வேர்டுக்குள்ளே key மட்டும் இப்போ நம்ம பார்க்குறோம். பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஏ, ரெண்டுக்கு ஏ, மூணுக்கு பி, நாலுக்கு ஏ, அஞ்சுக்கு பி, ஆறுக்கு சி, ஏழுக்கு வந்து பி, எட்டுக்கு சி, ஒம்போதுக்கு சி, பத்துக்கு ஏ, பதினொன்றுக்கு சி, பன்னிரெண்டுக்கு ஏ, பன்னிரெண்டுக்கு பி, பதிமூணுக்கு டி, பதினாலுக்கு பி. இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன் வேர்டு. இந்த தடவை கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக கேட்டிருந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்முடைய ப்ரிஃபிக்ஸு, சஃபிக்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரிவேஷன் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக கேட்டிருந்தா கூட ரொம்ப டூ மார்க்கு மற்றபடி பேராகிராஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. டூ மார்க்கில் நம்ம கொடுத்துருந்த questions மட்டும் தான் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து இது ஈஸியாக படித்தா பாஸ் ஆகலாம், படிக்காமே வந்து பாஸ் ஆகிறதுக்கு ஒரு கைட்லைன் வீடியோ கொடுத்துருந்தோம். அது மாதிரி எழுதுனவங்க நிறைய பேர் கண்டிப்பாக பாஸ் ஆகிருப்பாங்க. இப்போ ப்ரோஸ் பேராகிராஃப் போகிறோம். பேராகிராஃபில் வந்து நம்ம வந்து ஒன்று மூணு நாலு அஞ்சு மட்டும் படித்தா போதும்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம நாலு பேராகிராஃப் கொடுத்துருந்தோம், அதில் ரெண்டு பேராகிராஃப் வந்திருக்கு. அதே மாதிரி போயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு படித்தா போதும்னு சொன்னோம். அதில் ஒன்றாவது பேராகிராஃப் மட்டும் வந்திருக்கு. அதே மாதிரி நேராக சப்ளிமெண்ட் லீடர் பார்க்குறோம். நம்ம சப்ளிமெண்ட் லீடர் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று ரெண்டு மூணு படிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருந்தோம். அதில் மூணாவது பேராகிராஃப் மட்டும் வந்திருக்கு. அதுவே மாணவர்கள் வந்து நம்ம கொடுத்திருந்த பேராகிராஃப் என்னவோ அந்த பேராகிராஃபை மட்டும் படிச்சிருந்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு சொலையா பாஞ்சு மாதிரி கிடச்சிருக்கும். அது போக நீங்கள் படிக்காமல் வந்து ஈஸியாக நம்ம எந்தெந்த செம்மை எப்படி எந்தெந்த கொஸ்டின்ஸாக என்னென்ன கிராமரை எப்படி எப்படி எழுதணும், எப்படி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக சொல்லியிருந்தோம். அதை எல்லாரும் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கிலீஷில் வந்து மாணவர்கள் எழுபது மார்க் குறையாமல் எடுப்பீங்க. இதனை தொடர்ந்து மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட் பப்ளிக்கில் tenth public exam important question paper மேக்ஸுக்கு five mark போட்டிருக்கேன். மாணவர்கள் அதை பார்த்து பயனடைஞ்சிக்கங்க. விரைவில் அடுத்தடுத்த டென்த்துக்கான அடுத்த முக்கியமான கொஸ்டின் விரைவில் வந்துகிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.